கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா உங்களை புதிய நன்மைகள்னால ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட பேச போகிற வார்த்தை ஏசாயா அறுபது இருபது, ஏசாயா சிக்ஸ்டி டுவெண்ட்டி. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, அப்பாவே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஸ்தோத்திரம். அப்பாவே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். அப்போ வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருள் வர முடியாது. இவ்வளவு நாள் உங்க வாழ்க்கையில இருள் இருந்திருக்கலாம். அந்த இருள் இருந்ததுனாலதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் வரல, உங்களுக்கு துக்கமாக இருந்தது. இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, நானே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பேன், இனி உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லுகிறார். முந்தைய வசனத்துல வெர்ஸ் நைன்டீன், இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமா இராமலும், சூரியன் பகலில வெளிச்சமா இராமலும், சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும். சூரியனும் வெளிச்சம் தராதான், சந்திரனும் வெளிச்சம் தராதான், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும். ஹல்லேலூயா. அப்பாவே உங்க வாழ்க்கையில இனிமேல் நித்திய வெளிச்சமாகவும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாய் இருப்பார். ஸ்தோத்திரம். அப்பாவே உங்களுக்கு இனிமேல் எப்படி இருப்பாங்களாம்? மகிமையாக இருப்பாங்க. சூரியன் வெளிச்சம் கொடுக்காது, சந்திரன் வெளிச்சம் கொடுக்காது. அப்பாவே உங்களுக்கு எப்படி இருப்பாங்களாம்? நித்திய வெளிச்சமா இருப்பேன் என்று சொல்றாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அநேக ஜனங்கள் சிருஷ்டிகள் எல்லாம் பார்த்து என்ன பண்றாங்க? வணங்கி கொண்டு இருக்கிறாங்க. ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, worship the creator not his creations என்று சொல்லுவாங்க. சிருஷ்டிகரை என்ன பண்ணணும்? நம்ம தேடணும். அவர் படைத்த சிருஷ்டிகள் என்ன பண்ணக்கூடாது? நாம தேடக்கூடாது. இன்னைக்கு ஏசப்பா பாத்தீங்கன்னா அந்த சராசரங்களை படைத்த தேவன் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், உலகத்தை படைக்கும் பொழுது ஜெனிசிஸ் ஒன் த்ரீல அப்பா சொல்ற, வெளிச்சம் உண்டாக கடவது, வெளிச்சம் உண்டாயிற்று. ஸ்தோத்திரம். வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லும் பொழுது அங்க வந்தது யாரு? நம்ம ஏசப்பா தான் அங்க வந்து நிக்கிறாங்க. ஏசப்பா தான் வெளிச்சம். ஏசப்பா வந்தோடனே ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்தது? வெளிச்சம் வந்தது. ஏசப்பா இருக்கிற இடத்துல வெளிச்சம் வரும். ஸ்தோத்திரம். அதே ஆதியாகமத்துல பதினான்காம் வசனம் பத்தொன்பது வரைக்கும் நீங்க குறித்து வைத்து பொறுமையா படிச்சு பாருங்க. Genesis first chapter fourteen to nineteen. அப்ப என்ன பண்றாங்க? பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்க வானம் என்கிற ஆகாய விரிவின் சுடர்கள் உண்டாக கடவுதுன்னு சொல்றாங்க. அவைகளை எதுக்கு உண்டாக்குனாங்களாம்? காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கத்தக்கதாக இருக்க கடவுதுன்னு படைக்கிறாங்க.
பதினாறாம் வசனம், பகலை ஆள பெரிய சுடர். அப்பதான் என்ன பண்றாங்க? சூரியனையே அப்பா படைக்கிறாங்க. இரவை ஆள சிறிய சுடர், அதுதான் சந்திரன். சோத்திரம். அப்போ உலகம் உண்டாகும் போதே வெளிச்சம் வந்துடுச்சு. வெளிச்சத்தை கொடுத்தது யாரு? ஏசப்பா தான் வெளிச்சத்தை கொடுத்தாங்க. இந்த சூரியனால ஒண்ணும் வெளிச்சம் அன்னைக்கே உண்டாகலை. சூரியன் ஆல்ரெடி வெளிச்சம் இருந்துச்சு. அப்பா நாலாவது நாள்ல தான் பாருங்க, பத்தொன்பதாவது வசனத்துல சாயங்காலம் விடியங்காலமாய் நாலாம் நாள் ஆயிற்று. நாலாவது நாள்ல தான் சூரியனையும் சந்திரனையும் ஏசப்பா என்ன பண்றாங்க? படைக்கிறாங்க. சோத்திரம். அதுக்கு முன்னாடி என்ன வந்துடுச்சு? வெளிச்சம் வந்துடுச்சு. ஸ்தோத்திரம். அதனாலதான் உபாகமம் நான்காம் அதிகாரத்துல அப்பா சொல்லுவாங்க, பத்தொன்பதாம் வசனம், டியூட்ரானமி ஃபோர் நைன்டீன், உங்கள் கண்களை வானத்திற்கு ஏறெடுத்து உங்கள் தேவனாகிய கர்த்தர் வானத்தின் கீழெங்கும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஏற்படுத்தின வானத்தின் சர்வ சேனைகளாகிய சந்திர சூரிய நட்சத்திரங்களை நோக்கி அவைகளை தொழுது சேவிக்க இணங்காதபடிக்கு. அவைகள் என்ன பண்ணக்கூடாது? தொழுது சேவிக்க இணங்காதபடி இருக்கணும்னு சொல்றாங்க. அது என்ன பண்ணக்கூடாது? கும்பிட கூடாது. உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று அப்பா சொல்றாங்க. சூத்திரம். இப்போ உலகத்தை படைத்த அந்த சராசரங்களை படைத்த சிருஷ்டிகரை நம்ம தேடணும். அந்த சிருஷ்டி என்ன பண்ணக்கூடாது? தேட கூடாது. சோத்திரம். யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, எக்ஸடஸ் டென் டுவெண்ட்டி டூ, மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான், அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் மூன்று நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று. அப்போ மோசே கட்டளையிடும் போது அங்க என்ன வந்துருச்சான்? காரிருள் வந்துருச்சு. சூரியனால அங்க என்ன பண்ண முடியல? வெளிச்சம் கொடுக்கவே முடியல. சோத்திரம். அதுதான் சிருஷ்டி. இப்ப புரியுதா? சோத்திரம். அப்போ ஒரு மனுஷன் வந்து அங்க கட்டளையிடும் பொழுதும் அந்த சிருஷ்டி என்ன ஆகும்? நிக்கதான் செய்யணும். இன்னொரு எடுத்துக்காட்டு நீங்க பாக்கணும்னா யோசுவா பத்தாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு குறித்து வைத்துக் கொள்ளுங்க. Joshua ten twelve and thirteen. எமோரியருக்கு விரோதமா யுத்தம் செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா நம்ம ஜெயிக்கலாம்னு நினைக்கும் பொழுது யோசுவா சூரியனை சொல்றாரு, சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் மேலும் பள்ளத்தாக்கின் மேல் தரித்து நில்லுங்கள். அவங்க சொன்ன மாதிரியே ஏறக்குறை ஒரு பகல் முழுவதும் நடுவானத்தில் நின்றது. சோத்திரம். யோசுவா சொல்லும் போது சிருஷ்டி என்ன பண்ணுது? கீழ்ப்படியுது. சோத்திரம். நாம யாரு? ஏசப்பாவுடைய பிள்ளைங்க. நம்ம சொன்னா சூரியன் சந்திரன் எல்லாம் என்ன பண்ணும்? கீழ்ப்படியணும். அதெல்லாம் சிருஷ்டி. நம்ம அப்பா தான் சிருஷ்டிகர். அந்த மெய்யான சூரியன் யாருன்னா நம்ம ஏசப்பா, அவர் தான் வெளிச்சம். சோத்திரம். யோபுல சொல்றாங்க ஒன்பது ஏழு, ஜோப் நைன் செவன், அவர் சூரியனுக்கு கட்டளையிட அது உதிக்காதிருக்கும், அவர் நட்சத்திரங்களை மறைத்து போடுகிறார். அவர் சூரியனுக்கு கட்டளையிட அது உதிக்கவே உதிக்காதீங்க. சோத்திரம். அப்பா கட்டளையிட்டாதான் சூரியன் என்ன ஆகும்? முளைக்கும். அப்படி இருக்கும் பொழுது யாரை நாம் தேட வேண்டும்?
கட்டளை இடுகிறவரையா, கட்டளைக்கு பணிகிறதையா? ஸ்தோத்திரம். நாம் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகள். நாம் கட்டளையிட சூரியன் நிற்கும். தாவீது என்ன சொல்லுகிறார்? நூத்தி நாற்பத்தி எட்டு சங்கீதம் மூன்றாம் வசனத்துல, சாம்ஸ் ஒன் ஃபார்ட்டி எயிட் த்ரீல, சூரிய சந்திரரே அவரை துதியுங்கள். ஸ்தோத்திரம். சூரிய சந்திரரே அவரை துதிங்க. எல்லாரும் சிருஷ்டிகள் எல்லாம் என்ன பண்ணும்? அப்பாவை துதிக்கணும். ஸ்தோத்திரம். கடைசியா ஒரு வசனம் பார்ப்போம். வெளிப்படுத்துதல் ரெவலேஷன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி த்ரீ, இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று. நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. ஸ்தோத்திரம். வெளிச்சம் கொடுக்கிறதுக்கு சூரியனும் சந்திரனும் தேவை இல்லை. ஸ்தோத்திரம். தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பது. தேவனுடைய மகிமையே பிரகாசிக்க போகுது. உங்க வாழ்க்கையை பிரகாசிக்க சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரால முடியும். ஸ்தோத்திரம். ஆதியாகமத்துல பாத்தீங்கன்னா மழை பெய்யாம இருந்துச்சு. ஸ்தோத்திரம். மழை பெய்யாம புல் பூண்டு எல்லாவற்றையும் முளைக்க தேவன் செய்தார். அவரால் எல்லா அற்புதத்தையும் செய்ய முடியும். ஸ்தோத்திரம். இந்த சிருஷ்டி இல்லாம அவரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். உங்கள் வாழ்க்கையை பிரகாசிக்க வைக்க அவரால் நிச்சயமாக முடியும். ஸ்தோத்திரம். அவரே சொல்றார், தேவனுடைய மகிமை அதை பிரகாசிப்பித்தது, ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. ஸ்தோத்திரம். ஆட்டுக்குட்டியானவரே ஏசப்பாவே உங்களுக்கு விளக்காக. முதல்ல பார்த்தோம் ஆதியாகமம் ஒன்று மூணுல அவரே வெளிச்சம், அவர்தான் விளக்கு. ஸ்தோத்திரம். அந்த வெளிச்சம் உங்க வாழ்க்கையில வந்துடுச்சுன்னா உங்க லைஃப் பிரகாசம் அடைய ஆரம்பிச்சிடும். அதுலயே பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஐந்து ரெவலேஷன் டுவெண்ட்டி டூ ஃபைவ்லயும் அங்கே ராக்காலமே இராது. ஏன்னா ஏசப்பா வந்துட்டாங்க. ஏசப்பா வந்துட்டா ராக்காலம் இராது. உங்க வாழ்க்கையில ராக்காலமே இனி இருக்காது என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். அப்பாதான் வெளிச்சம். அந்த வெளிச்சம் வந்தாச்சு. ஸ்தோத்திரம். இனி உங்க வாழ்க்கையில துக்கம் இருக்கவே இருக்காது. விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவது இல்லை. ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, அவரே உங்களை பிரகாசிக்கிற தேவனாக இருக்கிறார். ஸ்தோத்திரம். இப்பொழுது நாம் கண்களை மூடி கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கலாமா? ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நேரத்திலும் நீங்க அப்பா உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசுனீங்கப்பா. ஸ்தோத்திரம். நீங்க அப்பா அவர்களோடு கூட மெய்யான சூரியன் நீங்க தான் என்பதை இப்பொழுது விவரித்து சொன்னீங்கப்பா. ஸ்தோத்திரம். ஆம் தகப்பனே, இனி உங்க வாழ்க்கையில துக்க நாட்கள் இராது. உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள், போராட்டம், இருளை கொண்டு வந்த எல்லா அந்தகார கிரியைகள் இப்பொழுது வெளியேறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அப்பாவோட வெளிச்சம் இப்பொழுது உங்கள் வீட்டில் வந்து இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். அவரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா காரிருள் அகண்டு போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இன்றோடு உங்க வாழ்க்கையில எல்லா விதமான அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்க போகிறதுக்காக ஸ்தோத்திரம். உலகத்தை பிரகாசிக்கிற அந்த மெய்யான ஒளி இப்பொழுது உங்கள் வீட்டில் வந்துவிட்டால் எல்லா காரியங்கள் அகன்று இன்றைக்கே அற்புதத்தை செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. உயிர்த்தெழுதலின் வல்லமை இறங்கி யார் யாரெல்லாம் வியாதிப்பட்டு இருக்கிறார்களோ எல்லாருக்கும் ஒரு தெய்வீக சுகத்தை கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லோருக்கும் அற்புதத்தை செய்கிறீர். என்ன பிரச்சனையோடு கூட போராட்டத்தோடு கூட பார்த்து கொண்டிருக்கிறார்களோ எல்லோருக்கும் இப்பொழுது நீர் அற்புதத்தை செய்கிறதுக்காய் நன்றி. எஸ், நீரே நித்திய வெளிச்சமாயிருந்து அவருடைய துக்கத்தை மாற்றி சந்தோஷமாய் வைக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் அவளோடு கூட இருக்கு ஆசீர்வதித்ததுக்காய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.